இன்றைய தினம் ஒரு அமைச்சர் பேசியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி அவருடைய உறவினர் வீட்டில் ரெய்டு நடந்ததுனாலதான் பாரதிய ஜனதா கட்சியோட போய் நான் கூட்டணி வச்சிருக்கிறேன்னு. இது எத்தனை முறை தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்? ஒரு முறையா ரெண்டு முறையா? கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிற. சரி, அப்படித்தான் சொல்றீங்க, பொய்ய பொருந்துற மாதிரி சொன்னாலும் பரவாயில்ல. ஏய், என் சம்மந்தி வீட்டுல ரெய்டு நடக்கலையா? இப்படி எல்லாம் பேசி ஸ்டாலினை பத்தி பேசுவதை குறைச்சுக்கணும். அதுக்காக மடை மாற்றுவதற்காக இன்றைய தினம் இன்னைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு நேரு அவர்கள் பேசியிருக்கிறார். நல்லா சிந்திச்சு பாருங்க திரு நேரு அவர்களே, சட்டமன்ற கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும் போது பாதியிலேயே எழுந்திருச்சு போனீங்க. உங்க குடும்பத்துல ரெய்டு நடந்தது, வருமான வரித்துறை நடந்தது. உங்களுடைய தம்பி வீட்டுல வருமான வரித்துறை ரெய்டு, உங்களுடைய மகன் வீட்டுல வருமான வரித்துறை raid, E D raid. E D raid நடந்தா இல்லையா? அமலாக்கத்துறை ரெய்டு நடந்தா இல்லையா? இவ்வளவு அழுக்க வச்சுக்கிட்டு எங்களை பற்றி விமர்சனம் செய்வதற்கு என்ன அருகதை இருக்குது, என்ன யோக்கியதை இருக்குது? திரு நேரு அவர்களே, நீ முத தப்பிக்க வழிபார். திரு ஸ்டாலின் நம்பி நீ பத்திரமா வேற இடத்துக்கு போயிடாத.